புரட்சித் தலைவர் mgr கடைசியாக நடித்த படம் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். ஆனால் அவர் இறப்பதற்கு முன் கடைசியாக பார்த்த படம் எது என்று தெரிய வாய்ப்பில்லை. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சாதிகளை களைவதற்காக பாரதி ராஜாவின் கைவண்ணத்தில் உருவான அந்த படம் தான் வேதம் புதிது. புரட்சி தமிழன் சத்யராஜின் முற்றிலும் மாறுபட்ட வேடம் ரசிகர்களை பெருமளவில் கவர்ந்தது. தமிழ் சினிமாவில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய படமும் இதுதான். பாலுத்தேவராக சத்யராஜ் படத்தில் வாழ்ந்திருப்பார். இதற்காக அவருக்கு 6 விருதுகள் கிடைத்தன. படத்தின் இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் வசனம். பாலுங்கிறது உங்க பேரு, தேவர் என்பது நீங்க வாங்கிய பட்டமா என கேட்கும்போது ரசிகன் படத்தை அண்ணாந்து பார்க்கிறான். அதேபோல் வேடத்தில் வரும் பல்லக்கு தூக்கினவர்களுக்கு எல்லாம் கால் வலிக்காதா என்ற வசனமும் நச்சென்று இருக்கும். படப்பிடிப்பு முடிந்து தணிக்கை குழுவிற்கு சென்றது. ஒரு காட்சியை கூட அவர்கள் கட் பண்ணவில்லையாம். அதே நேரம் படத்தை வெளியிட முடியாது என்று சொல்லிவிட்டார்களாம். பாரதி ராஜாவும் படக்குழுவும் திகைத்து நின்றது. அப்போது முதலமைச்சராக இருந்தவர் mgr. அவர் பாரதி ராஜாவுக்கு போன் போட்டு உங்கள் படத்தில் ஏதோ பிரச்சனையாமே என்று கேட்டாராம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் படத்தை பார்க்க வேண்டும், உடனே ஏற்பாடு செய்யுங்கள் என்றும் அக்கறையோடு சொன்னாராம். ஏவிஎம் தியேட்டரில் சத்யராஜை தனது அருகில் அமர வைத்து படம் முழுவதையும் பார்த்தாராம் mgr. படம் முடிந்ததும் அனைவருக்கும் தனது வீட்டில் விருந்து கொடுத்து படப்பிடிப்பு குழுவினர் அனைவரையும் பாராட்டியுள்ளார். சத்யராஜின் கையை முத்தமிட்டாராம் பாரதி ராஜாவிடம். ரிலீஸ் தேதியை நீ அறிவித்துவிடு, படம் ரிலீஸ் ஆகும் என்று நம்பிக்கையை கொடுத்து இருக்கிறார். 24/12/1987 மக்கள் திலகம் mgr காலமானார். அவர் மறைந்து 3 நாள்கள் கழித்து வேதம் புதிது படம் ரிலீஸ் ஆனது என்பது குறிப்பிடத்தக்கது. படம் பட்டி தொட்டி எங்கும் பட்டை கிளப்பி பாக்ஸ் ஆஃபீஸில் ஹிட் அடித்தது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.